சமீபத்தில் திருமாவளவன் அவர்களுடைய காரை இடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு வக்கீலை தாக்கியிருந்தாங்க. இப்போ அவர் நேற்றைய தினம் மேடையில் பேசும்போது கூட நம்மளை முறைச்சான், முறைச்சதால அடித்தாங்க, அந்த அடி கூட அவ்வளோவா பத்தலைங்கிற மாதிரி அவர் ஒன்று பேசுறாரு. ஒரு தலைவர் பேசுகிற, ஒரு தலைமையில் இருக்க ஒருத்தர் பேசுகிற பேச்சா இதை பார்க்குறீங்களா?
ம்
இதை எப்படி ஏற்றுக்கிறது?
அதுதான் இப்போ வந்து ஒரு அரசியல்வாதியாக அரசியல் தலைவராக அறிவிக்கப்பட்டுட்டா அவரை அவர் பார்க்கக்கூட கூடாது. பார்த்தல்ன்றது ஒன்று இருக்குது. அவர் பார்க்குற, நானும் அந்த காணொலியை பார்த்தேன், போகிறாரு, தெரியாமல் இடிச்சிடுது, அவ்வளோதான். போய் அட்ரா அவன் யார்ரா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு தொனி வருதுன்னா அவங்க அந்த அதிகாரத்தை வேறு மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்க, மக்களுடைய இதுக்காக ப பயன்படுத்தலை. அதுவும் வழக்கறிஞர் இல்லையா, அதுவும் கோர்ட்டுக்குள்ளே நடக்குது. அப்போவே உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் காட்டுறீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு மக்கள் தான் தீர்மானிச்சுக்கணும், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தீர்மானிக்கணும், அதை முடிவு பண்ணணும். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் அட்ரா பாடுறா அப்படின்றதே உத்தரவிடுறதே தவறுன்றது என்னுடைய கருத்து.
எனக்கு ஜிடி நாயுடு பாலம் வந்து முதல்வர் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. இதற்கு வந்து சுபவீ வந்து பார்த்தீங்கன்னா சீமான் எதிர்ப்பு அறிக்கை வெளியிட்ட பிறகு அவருடைய கண்ணுக்கு நாயுடுங்கிறது சாதியாக தான் தெரியுது, ஆனால் ஜிடி நாயுடுங்கிறது வந்து எங்களுக்கு விஞ்ஞானியாக தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு வீரமணியும் சொல்கிறாரு, சுபவியும் சொல்கிறாரு. இந்த பத்தி விஷயத்தை பற்றி என்ன?
திராவிட கட்சி தானே இப்போ வந்து திமுக வந்து தெருப்பெயர்கள் எல்லாம் சாதி இருக்கக்கூடாதுன்னு சொன்னது நம்ம உங்கள் உங்கள் முதல்வர் தானே சொல்லியிருக்காரு. தெருப்பெயர்லேயே ஜாதி இருக்கக்கூடாது, தெலுங்கு ஜாதியாக இருந்தால் அந்த நாயுடு வந்து உங்களுக்கு விஞ்ஞானியாக தெரியுது. அப்போ என்னென்னா நம்ம வந்து பொதுவாக பார்த்தா ஒரு செய்தியை சொல்கிறோம், விமர்சனம் வைக்கக்கூடாதுன்றது எண்ணமே கிடையாது. நீங்கள் தான் அதே நாளில் மூன்று நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கிற தெருக்களில் இருக்கிற சாதி பெயரை நீக்க வேண்டும் சொன்னது நம்ம முதல்வர், நம்ம முதல்வர் ஸ்டாலின் தான். அதை தான் நம்ம கோவை கோவை அவிநாசி சாலைக்கு நீங்கள் அந்த பேரை வைக்கும்போது நாம் இதுக்கு மட்டும் ஜிடி நாயுடு வருதே, நாயுடு என்பது ஜாதி அல்லவான்னு கேட்கிற பொழுது எங்கள் கண்களுக்கு விஞ்ஞானியாக தெரிகிறதுன்னு சொன்னால் இதுதான் திமுகவினுடைய அந்த பேச்சு. பேச்சுவார்த்தையால் பேச்சாலேயே வளர்ந்தவங்க, தமிழே வளர்க்காம தமிழை வளர்த்தோம் தமிழை வளர்த்தோம் சொன்ன மாதிரி இங்கே இது அவர் கண்ணுக்கு அது நாயுடு ஜாதியாக தெரியலன்னா கண்ணில் தான் குறை. அதை வந்து நம்ம நாம் வந்து விமர்சனம் வைக்கிறோன்னா அறிவுபூர்வமான விமர்சனம் தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரும். அதைத்தான் என் தம்பி சீமானும் சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே வந்து அறிவுபூர்வமாக பேசவே த தயாராக இல்லை. சொல் வீச்சு மட்டும்தான் இருக்குது, அதில் பொருள் இருக்கான்னா இல்லை. சொல்லால் எதை வேணால் பேசிகிட்டே போகலாம்.
இப்போ சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் அப்படி சாலை அப்படிங்கிறதுல முத்துராமலிங்கனார் அப்படின்னும் வ உ சிதம்பரம் பிள்ளைன்னா வ உ சிதம்பரனார் அப்படின்னு மாற்றுறாங்க.
மாத்திரம்
ஆனால் அவர்கள் வைக்கும்போது இப்போ நாயக்கர் நாயுடு அப்படின்னு வரும்போது அப்படியே அந்த சாதியை குறிப்பிடுறாங்க. அதை எடுத்துட்டு பதிவு பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டுறாங்க.
ஆமாம், அதைத்தாம்மா நம்ம ஒழிக்கணுன்ற மாதிரி பேசிட்டு வரோம்.
அது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
திராவிட கட்சியை ஒழிக்கணுன்றதுக்கு காரணமும் இதுதான். ஒரு பக்கம் சாதியை நீங்கள் வந்து சாதியை ஒழிக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்னா அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை முதல்ல பெற்றுத்தரணும். எங்கே பெற்றுத்தரணும்? அரசியல் ஆமாம் அதிகாரத்தில் பெற்றுத்தரணும். அரசியலில் நீங்கள் வேட்பாளராக நிறுத்தணும். நீங்கள் பொது தொகுதியில் நிறுத்த மாட்டேங்கிறீங்க ஒரு தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழரை. அங்கேயே நீங்கள் ஜாதியை பார்க்குறீங்க. அங்கேயே மக்கள் மனசில் என்ன சொல்லிட்டீங்க? அந்த பொது தொகுதியில் ஆதித்தமிழர் நிறுத்தினா வாக்காளர் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்கிறோம். அதையே நாம் தமிழர் கட்சி முறியடித்து பொது தொகுதியில் நாங்கள் ஆதித்தமிழர் நிறுத்தி ஓட்டு வாங்கியிருக்கோம். பத்து பைசா கொடுக்காம ஓட்டு வாங்கியிருக்கோம். இப்படி செய்வது தான் தம்பி மறுமலர்ச்சி. அதை செய்யாமல் போலியாக நாங்கள் சாதி பெயர் நீக்கிறோம், சித பிள்ளையை நீக்கி வாவு சிதம்பரம் பிள்ளையை நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து அதிகாரம் இருந்தால்தான் நாம் சாதியை ஒழிக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து நம்ம நீ பிற்படுத்த வகுப்பு வகுப்புன்னு போட்டு வேலை வாய்ப்பில் முன்னுரிமையெல்லாம் கொடுத்தது. அந்த பிள்ளைங்க கல்வியிலே பொருளாதாரத்திலே சிறந்து விளங்கினால்தான் சாதி ஒழியும் அப்படின்றதான். அந்த அதை வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. அதுதான் இங்கே செய்தி.
சமீப கரூர்ல நடந்த நிகழ்வுக்கு விஜய் அவர்கள் நேரில் போவதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களுக்கு மேலான பிறகு காவல்துறையினரோட பெர்மிஷன் வாங்கிட்டு போய் பார்க்கணும்னு விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அவருடைய விதிமுறைகளை பார்த்தீங்கனாலே அவர் யாருன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? மக்களுடைய மக்களுக்கு உடைய தலைவன் மக்கள்லேருந்து உருவாகணும். அவன் அனைத்து மக்களுக்கும் இயல்பாக அணுகக்கூடியவனாக இருக்கணும். இப்போ உன்னுடைய பாதுகாப்புக்காக நீங்கள் போடுகிற விதிமுறைகளே காவல்துறையே வந்து என்னடா இப்படி விதிமுறை போடுறாருன்னு இருக்குது. ஆனால் முன்னாடியே ஒரு தலைவன் என்பவன் தன் உயிரை கூட மதிக்காமல் இப்படி உயிர்ந்திருக்க நாற்பத்தோரு உயிருக்கு இவ்வளோ நாளாக போ தாமதப்பட்டிருக்குமே, அவருடைய அறிக்கையிலே அது வெளிப்படலையேப்பா. அவருடைய அறிக்கையிலே எப்படி வெளிப்பட்டிருக்கணும்? மிகப்பெரிய தவறு நிகழ்ந்து விட்டது, என்னுடைய கூட்டத்தில் வந்து இப்படி உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற இரக்கமான ஒரு பதிவை நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அது ஒரு நடிப்பு பதிவாக நாடக பதிவாகத்தான் இருந்தது. அதனால் இப்போ போடுற விதிமுறைகள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு பெரிய என்ன அந்த காலத்தில் சொன்னாங்களே சேர சோழ பாண்டியெல்லாம் வந்தான்னு, அந்த மாதிரி இருக்குது அவருடைய விதிமுறைகள் எல்லாமே. இங்கேருந்து நான் போகும்போது பின்னாடி யாரும் வரக்கூடாது, நான் என்னோடய கான்வாய் போய் நிற்கிற வரைக்கும் அங்கேயிருந்து விமான நிலையத்துலேருந்து அந்த கரூர் போகிற வரைக்கும் எனக்கு நான் மட்டுமே செல்ல வேண்டும், என்னுடைய பயனாளிகள் மட்டும்தான் இருக்கணும், எங்கள் கட்சிக்காரர்கள் மட்டும்தான் இருக்கணுன்றதெல்லாம் வந்து இதையெல்லாம் ஒரு இது செய்து விட்டு நான் அங்கே போவேன்றது என்ன செய்யுது, ஒரு சர்வாதிகாரத்தினுடைய இதுதான் அது.
கடைசியா இப்ப அதிமுக வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு விஷயம் பண்றாங்க. அதிமுக பாஜக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுக வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல எந்த வழக்கும் பதிவு பண்ணாம கைது பண்ணாம அவங்க வந்து தனித்து நிற்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அவரை வைத்து ஒரு அரசியல் விஷயம் நடக்குது, அந்த புரிதலாவது தவெகவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏ அது தாவேக்காக்கு வந்து இன்னுமே நம்ம பார்க்குறோம். அவங்க எடுத்த நாள் கட்சி தொடங்கிய நாள்லேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனுஷனாக ஒரு நடிப்பில் போயிட்டு வந்து காரவன்லேருந்து இறங்கி உட்காருவார். விஜய் சார் நீங்கள் இதை பண்ணணும் சார், இப்போ இந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் அவங்கள இது பண்ணணும், அவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க, அவங்கள அடித்து துதைக்கணும், இப்படி தான் அவர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு இதுதான் காட்சி பிம்பம் தான் அவர். அவரை சுற்றி இருக்கிறவங்க வந்து அவரை வழி நடத்துகிறார்களான்றது தெரியல. அதுக்கு அந்த கூட்டத்தை வச்சுட்டு இப்போ நான் என்னுடைய கட்சி கூப்பிட்டுறோம். போன முறை ஐயா எடப்பாடி ஐயா சொன்னார், அங்கே கூட்டணி வந்து விட்டதுன்னு சொன்னார். அந்த விஜய் கட்சி கொடி காட்டினதை வச்சு சொன்னார், கூட்டணி வந்து விட்டதுன்னு சொன்னார்.
கொடி கொடி திறந்து.
அப்படி ஒவ்வொருத்தரும் அந்த அரசியலுடைய இதுதான். அரசியல் என்பது மக்களுக்கானதுன்னே அவங்க நினைக்கவே இல்லை. அரசியல் என்பது அதிகாரத்துக்கானதுன்னு நினைக்கிறதால இந்த பக்கம் வந்தால் தவெக எடுத்துடலாமா, அந்த பக்கம் வந்தான்னு கூட்டணி நம்பி தான் அவர்கள் இருக்கிறார்கள். யாருமே மக்களை நம்ப தயாராக இல்லைன்றதான் எங்களோட நாம் தமிழ் கட்சியினுடைய வாதமாக நான் வைக்கிறேன்.
ஆனா சீமான் ஆதரவு தெரிவிச்சு அவருடைய கொள்கை முரண் அப்படிங்கிறதால மொத்தமா எதிர்த்து நிற்கிறாரு.
ஆ
முதல்ல ஆதரவு தெரிவிச்சவர் அவர் தான், மொத்தமா எதிர்த்து நிற்கிறாரு. அந்த கொள்கையை எதிர்த்து இல்லாம கொஞ்சம் சமரசம் அடைஞ்சாலே இவருக்கு வெற்றிங்கிறதெல்லாம் கிடைக்கும்ல, அதை ஏன் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
கொள்கை முரண் என்பது எப்போ வருது அம்மை? அதாவது ஒரு இது வந்து கட்டடம் என்பது எப்படி அமைக்கப்பட்டனா, நல்ல சுண்ணாம்பு, நல்ல ஒரு சுதை அதெல்லாம் வச்சு தான் சுண்ணாம்புலாம் வைத்து தான் கட்டடம் ஆழமாக கட்டி எழுப்பணும். புரியுதுங்களா? இங்கே கொள்கை இல்லாத அரசியலுக்கு வந்து நாம் தமிழருக்கு தேவையே இல்லைன்றது தான். சரியா? கொ யார்கிட்ட போய் நாங்கள் சேர்க்கிற சொல்கிறீங்க தான் அந்த வினாக்கள். லஞ்ச லாவண்யம் வளர்த்தால ஊறி இருக்கிற, சரியா, விதிமுறைகளை மீறுகிற, மக்களை போதைக்கு அடிமாக்கிற எந்த கூட்டணியோடு நம்ம போய் சேர்றது? இது வந்து அதுவாது டாஸ்மார்க் போதை, இது காட்சி போதை, திரை கவர்ச்சி போதை, இதிலிருந்து மக்கள் விடுபடணும் தான் சொல்கிறோம். அந்த அதனால் அந்த கொள்கையிலேருந்து மாறுபடுறோம். அவர் வந்து தமிழ் தேசியத்தின் பக்கம் தமிழனாயிட்டு தமிழ் தேசியின் பக்கம் இருப்பார்ன்றது தான் எங்களுடைய முதல் கொள்கையாக இருந்தது. அதை ப அது குறித்து அவருடைய சந்திப்பு நிகழ்ந்த போதுகள்லாம் பேசுறதெல்லாம் நம்ம தம்பி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நிலையிலிருந்து அவர் எப்போ திராவிடத்தையும் பெரியாரையும் சேர்த்தாரோ மேடையில், அன்றே நமக்கு வந்து கொள்கையில் முரண்பாடு வந்து இனிமேல் வந்து அதை போட்டு இது பண்ண, அவர் எப்போ தமிழ் தேசியம் பக்கம் திரும்புகிறேன்னு சொல்லிட்டார்னா, ஒரு வார்த்தை விஜய் சொன்னார்னா அப்போ தான் நாம் தமிழ் கட்சியும் அதுவும் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆமா, இன்னைக்கு நிகழ்வுக்கு அஹ், திராவிட கட்சிகள் யாருமே வரல, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வந்து மலர் வளையம் வச்சிருக்கீங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டால் அவங்க தமிழர்கள் அல்லாதவங்க வரமாட்டாங்க. அவங்க அதுதான் அங்கே காரணம், வேறு ஒன்றும் இல்லை. தமிழர் இல்லாதவங்க யாரும் இங்கே வர இங்கே வந்துட்டாலும் அடையாளப்பட்டாலே, சங்கரலிங்கால அடையாளப்பட்டால் அவங்க தமிழர் அப்படி ஆயிடக்கூடாதுன்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க.